அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my ShazRu Time. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். டுடே இந்த வீடியோவில் ரமதானில் இஃப்தார் டைமில் செய்யக்கூடிய ஈஸியான சூப்பர்வான chicken kanji recipe தான் பார்க்க போகிறீங்க. அதுவுமே சிக்கன் போட்டு வெஜிடபிள்ஸ் போட்டு செய்யக்கூடிய இந்த ஹெல்த்தியான kanji recipe வந்து நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்லேயே இருக்கும். ஸோ இஃப்தார் டைமில் செய்யக்கூடிய இந்த ஈஸியான kanji recipe எப்படி செய்கிறதுன்னு சொல்லி வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். என் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் கஞ்சி செய்கிறதுக்குரிய எல்லா இன்க்ரீடியண்ட்டையுமே எடுத்து வச்சுட்டேன். ஃபஸ்ட்டுக்கு வந்து நான் இந்த onion and tomato and garlic and அது கூடவே சில்லி கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன், ஒரு 4 பீசஸ் போல். அண்ட் அது கூடவே கறி லீவ்ஸ் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. அண்ட் அது கூடவே ஒரு 2 போல் ட்ரை சில்லியுமே நான் சேர்த்துக்கொண்டேன். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கஞ்சி செய்கிறதுக்கு தேவையான சிக்கன் எல்லாத்தையுமே நல்லாவே இது மாதிரி வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இது மாதிரி மீடியம் சைஸில் வந்து நான் சிக்கன் எல்லாத்தையுமே கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அண்ட் அது கூடவே பார்த்தீங்கன்னா கடலை பருப்பு இருக்குது இல்லையா, அதையுமே நான் ஏற்கனவே கொஞ்சமாக ஷொக் பண்ணி வச்சிருக்கிறேன். அண்ட் பார்த்தீங்கன்னா நான் இது மாதிரி ஸ்மால் பீசஸை வந்து பொட்டேட்டோ அண்ட் கேரட் இது மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இது மாதிரி பாக்ஸ் ஷேப்பில் வந்து நீங்கள் மீடியம் சைஸில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. என் வீடியோவில் பார்க்கக்கிட்டே உங்களுக்கு விளங்கியிருக்கும். இதே மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. நான் இதுக்கு தேவையான ஹெர்ப்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்துக்கொண்டேன். பார்த்தீங்கன்னா இந்த இதுக்கு தேவையான ஹெர்ப்ஸ் பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி பெப்பர் இருக்குது இல்லையா, அதை முழுசாகவே இது மாதிரி எடுத்துக்கொண்டேன். அண்ட் அது கூடவே சின்ன சீரகம் 1 ஸ்பூன் எடுத்துக்கொள்ளுங்க, பெரிய சீரகம் 1 ஸ்பூன் எடுத்துக்கொள்ளுங்க. அண்ட் இது கூடவே கிராம்பு 2, ஏலக்காய் ஒரு 3 எடுத்துக்கொள்ளுங்க. சின்னமன் ஸ்டிக் இருக்குது இல்லையா, அது ஒரு 3 எடுத்துக்கொள்ளுங்க. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி முருங்கை லீவ்ஸ் கொஞ்சமாக இது மாதிரி நல்லாவே வாஷ் பண்ணி எடுத்துருக்கிறேன். நீங்களுமே இது மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. நான் இன்றைக்கி இந்த கஞ்சி வந்து ரொம்பவுமே ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு வந்து முருங்கை லீவ்ஸ் எடுத்துக்கொண்டேன். ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் பார்த்தீங்கன்னா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அண்ட் அது கூடவே பார்த்தீங்கன்னா ரைஸ் இருக்குது இல்லையா, பச்சரிசி, அதை நான் நல்லாவே இது மாதிரி கொஞ்சமாக வந்து நான் குக் பண்ணி எடுத்திருக்கிறேன். பச்சரிசி பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஓவராக குக் பண்ணாமல் லைட் குக் பண்ணி எடுத்திருக்கிறேன். இது மாதிரி குக் பண்ணி நாங்கள் கஞ்சி செய்யக்கிட்ட வந்து எங்களுக்கு ஈஸியாகவே குயிக்காகவே செஞ்சு எடுத்துக்கலாம். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கஞ்சி ரெடி பண்ணுறதுக்கு வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கொள்ளுங்க. அதுலேயே ஒரு பேன் ஒன்று வச்சுக்கொள்ளுங்க. அது கூடவே நீங்கள் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. அண்ட் தேவையான அளவு ஆயில் சேர்த்ததுக்கு அப்புறமா ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இது மாதிரி கடுகு 1 ஸ்பூன் சேர்த்துக்கொள்ளுங்க. என்ன இது கூடவே சேர்த்துக்கிறதுக்கு வந்து ஹெர்ப்ஸ் எல்லாத்தையுமே இது மாதிரி சேர்த்துக்கொண்டேன். தென் எல்லாத்தையும் இது மாதிரி நல்லாவே ஸ்பூன் ஒன்றால் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் இருக்குது இல்லையா, அதுவுமே நான் 1 ஸ்பூன் சேர்த்துக்கொண்டேன். அதையுமே சேர்த்து இது மாதிரி நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க.
அண்ட் இது மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலருக்கு நல்லாவே சேஞ்ச் ஆகினதுக்கு அப்புறமா நான் எடுத்து வச்சுக்கிற ட்ரை சில்லி இருக்குது இல்லையா, அதையுமே நான் இது கூடவே சேர்த்துக்கொண்டேன். அண்ட் இது கூடவே சில்லி இருக்குது இல்லையா, அதையுமே சேர்த்துக்கொள்ளுங்க. அண்ட் இது கூடவே கறி லீவ்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துக்கொள்ளுங்க. அண்ட் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு சொன்னால் கார்லிக்கையுமே சேர்த்துக்கொள்ளுங்க. அண்ட் then இது மாதிரி எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அண்ட் இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா வீடே மணக்கிற அளவுக்கு வாசமாக இருக்கும். என் பார்த்தீங்கன்னா இது மாதிரி நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா தேவையான ஒனியன் எல்லாத்தையுமே இது மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. நான் இன்றைக்கி 1 மீடியம் சைஸ் ஒனியன் தான் கட் பண்ணி வச்சிருக்கிறேன். அண்ட் அது கூடவே டொமேட்டோ வந்து மீடியம் சைஸ் டொமேட்டோவை பார்த்து கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அண்ட் இது மாதிரி எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. பார்த்தீங்கன்னா இது கூட 1 ஸ்பூன் வந்து நான் இன்றைக்கி வெந்தயம் சேர்த்துக்கொண்டேன். அதையுமே சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அண்ட் இது மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறமா எடுத்து வச்சிருக்கிற டொமேட்டோ எல்லாத்தையுமே இது மாதிரி சேர்த்துக்கொண்டேன். அண்ட் இது போலவே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இதுக்கு தேவையான 1 ஸ்பூன் வந்து நான் இன்றைக்கி சால்ட் கொஞ்சமாக சேர்த்துக்கொண்டேன். சால்ட்டையுமே சேர்த்து நல்லாவே இது மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இது மாதிரி டொமேட்டோ ஒனியன் எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா எடுத்து வச்சிருந்த சிக்கன் இருக்குது இல்லையா, அதையுமே நான் இன்றைக்கி இது கூட சேர்த்துக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா இது மாதிரி சிக்கன் எல்லாத்தையுமே சேர்த்து இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அண்ட் இதுக்கு தேவையான டேர்மரிக் வந்து 1/2 ஸ்பூன் போட்டுக்கொள்ளுங்க. அண்ட் அது கூடவே சில்லி பவுடர் 1 ஸ்பூன் சேர்த்துக்கொள்ளுங்க. அண்ட் கரம் மசாலா வந்து 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கொள்ளுங்க. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து நான் இன்றைக்கி 1 ஸ்பூன் சேர்த்துக்கொண்டேன். அண்ட் இது மாதிரி எல்லாத்தையுமே நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. வீடியோவில் பார்க்குற மாதிரி இது மாதிரி நல்லாவே சிக்கனில் வந்து நல்லா டிப் ஆகிற அளவுக்கு மசாலா எல்லாம் இது மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா நான் ரைஸை வந்து கொஞ்சமாக குக் பண்ணி வச்சுருக்கேன்னு சொல்லி சொன்னேன் இல்லையா, அந்த ரைஸ் வாட்டரையுமே நான் இன்றைக்கி இது கூட சேர்த்துக்க போகிறேன். ரைஸ் வந்து கொஞ்சமாக குக் ஆகினதுக்கு அப்புறமா இது மாதிரி வாட்டரை வந்து நீங்கள் ஒரு ஸ்டெயினரில் வந்து வடித்து எடுத்துக்கொள்ளுங்க. அண்ட் இது மாதிரி ரைஸ் வாட்டரையுமே சேர்த்து இது மாதிரி நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா இது கூட வந்து நான் நார்மல் வாட்டர் கொஞ்சமாக சேர்த்துக்கொண்டேன். என் வீடியோவில் பார்க்குற மாதிரி இது மாதிரி நல்லாவே பாயிலாகி வந்ததுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் ஒன்றால் நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அண்ட் இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நான் கட் பண்ணி வச்சுருந்த கேரட் அண்ட் பொட்டேட்டோ இருக்குது இல்லையா, அதையுமே நான் இன்றைக்கி இது கூட சேர்த்துக்க போகிறேன். இது மாதிரி நீங்களுமே சேர்த்துக்கொள்ளுங்க. அண்ட் இது மாதிரி கஞ்சி செய்யக்கிட்ட வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே நாங்கள் எட் பண்ணினோன்னு சொன்னால் சின்னவங்க கூட சாப்பிடாமல் இருக்கிறவங்க கூட இதை சாப்பிடுவாங்க.
பொதுவாகவே வெஜிடபிள்ஸ்ன்னு சொன்னாலே யாருமே விரும்பி சாப்பிட்றதில்ல, எல்லாருமே கள்ளத்தனம் தான் பண்ணுவாங்க. இது மாதிரி நீங்கள் கஞ்சியில் சேர்த்து கொடுத்தீங்கன்னு சொன்னால் எப்படியுமே சாப்பிட்ருவாங்க. என் கேரட் பொட்டேட்டோ வந்து நல்லா வேகிற வரைக்கும் ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. என் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரமதான் சஹரில் வந்து செய்யக்கூடிய ஈஸியான டேஸ்டியான ரெசிபி எல்லாம் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். என்னோடய யூடியூப் பேஜில் போய்ட்டு பாருங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கொள்ளுங்க. என் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கார்ன்ஃப்ளோர் கொஞ்சமாக இது மாதிரி சேர்த்து அது கூடவே கொஞ்சம் வாட்டர் சேர்த்து நான் இன்றைக்கி நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இது மாதிரி கார்ன்ஃப்ளோர் வந்து கஞ்சி கூட சேர்த்துக்கும் போது எங்களுக்கு திக்கான கன்சிஸ்டன்சியில் எங்களுக்கு இந்த கஞ்சி கிடைக்கும். ரொம்பவுமே டேஸ்டியாக இருக்கும். அண்ட் அதையுமே ஒரு சைடில் வச்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கடலை பருப்பு இருக்குது இல்லையா, அதை நான் நல்லாவே ஷொக் பண்ணி எடுத்திருக்கிறேன். இதையுமே நான் கஞ்சி கூட இன்றைக்கி சேர்த்துக்க போகிறேன். அண்ட் இது மாதிரி ஹெல்த்தியான ரெசிபிஸ் எல்லாத்தையுமே நீங்கள் இஃப்தார் டைமில் வந்து எட் பண்ணிக்கொள்ளுங்க. ரொம்பவுமே எங்களோட ஹெல்த்துக்கு வந்து ரொம்பவுமே நல்லது. அண்ட் இது மாதிரி நாங்கள் செஞ்சு கொடுத்தோன்னு சொன்னால் ரொம்பவுமே ஹெல்த்தியாகவும் இருக்கும், அது கூடவே நல்லாவுமே டேஸ்டியாகவுமே இருக்கும். அண்ட் நெக்ஸ்ட் வந்து இது மாதிரி கடலை பருப்பு எல்லாத்தையுமே சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்ததுக்கப்புறமா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. என் மெயினை பார்த்தீங்கன்னு சொன்னால் பொட்டேட்டோ அண்ட் கேரட் வந்து ஒரு ஹாஃப் போல் வெந்ததுக்கு அப்புறமா நீங்கள் கடலை பருப்பு எல்லாத்தையுமே சேர்த்துக்கொள்ளுங்க. அண்ட் இது மாதிரி கடலை பருப்பு எல்லாத்தையுமே சேர்த்து இது மாதிரி நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நான் எடுத்து வச்சுருந்த ரைஸ் எல்லாத்தையுமே இது கூடவே சேர்த்துக்கொண்டேன். இது மாதிரி ரைஸை வந்து நீங்கள் குக் பண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் டிரெக்டாகவே உங்களுக்கு பச்சரிசி இது மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. என் டிரெக்டாகவே நீங்கள் பச்சரிசி சேர்க்குறேன்னு சொன்னால் கொஞ்சமாக கூடுதலாக வாட்டர் நீங்கள் சேர்க்குறதுக்கு மாதிரி இருக்கும். என் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் திக்கான கோகோனட் மில்க் இல்லாமல் செகண்டாக நாங்கள் கிரைண்ட் பண்ணி எடுப்போம் இல்லையா, அந்த கோகோனட் மில்கையுமே இது மாதிரி சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். என் மீடியம் ஃப்ளேமில் இது மாதிரி மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. எந்த ஒரு 5 மினிட்க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா பொட்டேட்டோ அண்ட் கேரட் வந்து நல்லாவே வெந்து வந்துருந்துச்சு. இது மாதிரி நீங்கள் நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. நான் ரைஸை வந்து குக் பண்ணி சேர்த்து கொண்டதுனால எனக்கு வந்து ஈஸியாகவே இது செஞ்செடுக்கிறதுக்கு வந்து ரொம்ப வந்து ஹெல்ப் இருந்துச்சு. அண்ட் இது மாதிரி ரைஸுமே நல்லா வெந்ததுக்கப்புறமா இது மாதிரி ஸ்பூன் ஒன்றால் நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. எந்த ஒரு ஸ்பூன் ஒன்றால் கொஞ்சம் இது மாதிரி கடைஞ்சி எடுத்துக்கொள்ளுங்க. அண்ட் அதுக்கப்புறமா கோகோனட் இருக்குது இல்லையா, அதுவுமே நான் இன்றைக்கி இது மாதிரி கொஞ்சமாக சேர்த்துக்கொண்டேன். இந்த அதையுமே சேர்த்து நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. கோகோனட் சேர்த்துக்கும் போது வந்து எங்களுக்கு ரிச்சான டேஸ்ட்டில் வந்து எங்களுக்கு இந்த கஞ்சி கிடைக்கும். ரொம்பவுமே சூப்பர்வாக வந்து எங்களுக்கு ஈஸியாகவே இதை செஞ்சு எடுத்துக்கலாம். இது மாதிரி எல்லாத்தையும் கடைஞ்சி எடுத்ததுக்கப்புறமா நான் இன்றைக்கி ஃபஸ்ட்டாக எடுத்து வச்சுருந்த கோகோனட் மில்க் எல்லாத்தையுமே இது மாதிரி சேர்த்துக்கொண்டேன். சேர்த்ததுக்கப்புறமா இது மாதிரி ஸ்பூன் ஒன்றால் நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க.
மெயினாக வந்து கஞ்சி செய்யக்கிட்ட வந்து நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் உங்களுக்கு அடி பிடிக்காமல் வந்து ரொம்பவுமே பெர்ஃபெக்டாக வந்து கிடைக்கும். என் கோகோனட் மில்க் வந்து நான் ஃபஸ்ட்டுக்கு கொஞ்சம் சேர்த்ததுக்கு அப்புறமா செகண்டை வந்து கொஞ்சம் சேர்த்துக்கொண்டேன். சேர்த்ததுக்கு அப்புறமா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அண்ட் இது மாதிரி நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா இதுக்கு தேவையான பெப்பர் பவுடர் இருக்குது இல்லையா, அது நான் இன்றைக்கி வந்து ஒரு ஹாஃப் ஸ்பூன் போல் சேர்த்துக்கொண்டேன். அது கூடவே நான் இன்றைக்கி கொஞ்சமாக சோல்ட் சேர்த்துக்கொண்டேன். உங்களுக்கு சோல்ட் எந்த அளவுக்கு போதுமோ அந்த அளவுக்கு பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. அண்ட் இது மாதிரி சேர்த்ததுக்கப்புறமா நான் எடுத்து வச்சுருந்த முருங்கை லீவ்ஸ் இருக்குது இல்லையா, அதையுமே இது கூட ஆட் பண்ணிக்க போகிறேன். அண்ட் இந்த கஞ்சி வந்து நல்லாவே கொதிக்கிற ஸ்டேஜில் வரக்கிட்ட வந்து நீங்கள் இது மாதிரி முருங்கை லீவ்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்ததுக்கப்புறமா இது மாதிரி ஸ்பூன் ஒன்றால் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு வந்து ஸ்பைசஸ் வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு பார்த்து சேர்த்துக்கொள்ளுங்க. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் கார்ன்ஃப்ளோர் எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, நல்லாவே மிக்ஸ் பண்ணி அதையுமே நீங்கள் இந்த கஞ்சி கூட வந்து இது மாதிரி சேர்த்துக்கொள்ளுங்க. சேர்த்ததுக்கப்புறமா ஸ்பூன் ஒன்றால் இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அண்ட் இது மாதிரி நல்லாவே கொதிக்கிற ஸ்டேஜ் வரைக்கிட்ட வந்து நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கொள்ளுங்க. அண்ட் பார்த்தீங்கன்னா சூப்பர்வான டேஸ்டியான கஞ்சி வந்து எங்களுக்கு ரெடி ஆகிடுச்சு. அண்ட் பார்த்தீங்கன்னா இது மாதிரி சூப்பர்வான கஞ்சியை நீங்களுமே செஞ்செடுக்கணும்னு சொன்னால் நான் சொன்ன டிப்ஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. இந்த கஞ்சியை வந்து இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னு சொன்னால் யாருமே விருப்பம் இல்லாமல் சாப்பிடாமல் இருக்க மாட்டாங்க. எல்லோருமே ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து ரொம்பவுமே டேஸ்டியாக இருக்கும். அண்ட் பார்த்தீங்கன்னா டேஸ்டியாக மட்டும் இல்லாமல் ரொம்பவுமே ஹெல்த்தியான ரெசிபியும் கூட இது மாதிரி நீங்கள் கண்டிப்பாக உங்கள் இஃப்தாரில் வந்து எட் பண்ணிக்கொள்ளுங்க. என் வீடியோவில் பார்க்கக்கிட்டே உங்களுக்கு விளங்கியிருக்கும், ரொம்பவுமே திக்கான கன்சிஸ்டன்சியில் ரொம்பவுமே டேஸ்ட்டாக வந்து இந்த கஞ்சி வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். என் நீங்களுமே இந்த கஞ்சியை வந்து மஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே மறக்க முடியாத அளவுக்கு ரொம்பவுமே டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோவை இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் இந்த சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோக்களை நீங்கள் பார்க்குறதுன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கும் வரை நான் உங்கள் ShazRu. Bye everyone.